நல்லாதிக்க நாயகர் தியாகச் சுடர் இம்மானுவேல் சேகரனார் குருபூஜைக்கு வரும் பொதுமக்கள், அரசியல் தலைவர்கள் மற்றும் அவர்களின் தொண்டர்கள், சிறு சிறு அமைப்புகள் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்து வரும் அனைத்து ஊர் மக்களுக்கும் தியாகியார் குருபூஜையின் போது எதை தடை செய்ய வேண்டும், எதை பயன்படுத்த வேண்டும்? நல்லாதிக்க நாயகர் இம்மானுவேல் சேகரனார் குருபூஜையின் போது அவர் நினைவிடத்தில் மலர் வளையம் வைப்பதை தவிர்க்க வேண்டும். அரசியல் தலைவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருந்து வரும் அனைத்து ஊர் மக்களுக்கும் மலர் வளையம் வைப்பதை தவிர்க்க வேண்டும். இங்கு சிலர் தியாகி இமானுவேல் சேகரனார் ஒரு கிறிஸ்தவர், அதனால் மலர் வளையம் வைப்பதில் என்ன தவறு என்று கேட்கலாம். நல்லாதிக்க நாயகர் இம்மானுவேல் இந்து மதம் மாறியவர். இந்து மதம் மாறிய பிறகு இம்மானுவேல் சேகரனார் என்று பெயரை மாற்றிக்கொண்டவர். சேகரன் என்றால் முருகன் என்று ஒரு பொருள் உள்ளது. இங்கு மலர் வளையம் பிரச்சனைக்கு வருவோம். தியாகி இமானுவேல் சேகரனார் இந்து மதம் இல்லை, கிறிஸ்தவ மதம் என்பது இங்கு பிரச்சனை இல்லை. அன்று இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் பறையர், அருந்ததியர், நாடார், கோனார், பள்ளர் அனைத்து சாதியினருக்கும் அனைத்து மதத்தினருக்கும் போராடியவர்தான் இம்மானுவேல் சேகரனார். அவர் தமிழன். மலர் வளையம் வைப்பது தமிழர்கள் கலாச்சாரமா? தமிழர் குலத்தில் பிறந்த சமூக நீதி போராளிக்கு மாலை வைத்து வழிபாடு செய்வதுதான் அந்த தமிழருக்கு நாம் செய்யும் மரியாதை. சாதி மதம் அனைத்தையும் கடந்தவர்தான் இம்மானுவேல் சேகரனார். தமிழகத்தில் வேறு எந்த தலைவருக்கு மலர் வளையம் வைக்கப்படுகிறது? இதே குலத்தில் பிறந்த பாண்டிய மன்னன் சுந்தரலிங்க குடும்பனாருக்கு மலர் வளையம் வைப்பது உண்டா? கிடையாது. ஆனால் அதே குலத்தில் பிறந்த இம்மானுவேல் சேகரனாருக்கு மட்டும் ஏன் மலர் வளையம்? முடிந்தவரை மலர் வளையம் வைப்பதை தவிர்ப்போம். சமூக நீதி போராளி இம்மானுவேல் சேகரனார் குருபூஜைக்கு வரும் அனைவரும் கருப்பு சட்டை அணிந்து வரக்கூடாது. வெள்ளை சட்டை அணிந்து வர வேண்டும். கருப்பு சட்டையை இந்த திராவிட கூட்டங்கள்தான் எங்கு சென்றாலும் கருப்பு சட்டையை அணிவார்கள். நாம் திராவிடர்கள் கிடையாது. தமிழ் இனத்தின் முத்த குடிவேந்தன் வழிவந்தவர்கள். பாண்டிய குல மன்னர்களும் பாண்டிய நாட்டு மக்களும் மெல்லிய வெள்ளை நிற ஆடையை அணிந்திருந்தனர் என்று வரலாறு சொல்கிறது. பாண்டியர் வம்சமான தமிழ் இனத்தில் பிறந்த நல்லாதிக்க நாயகர் இம்மானுவேல் சேகரனார் குரு பூஜைக்கு வரும் அனைவரும் தமிழர் அடையாளத்தில் வர வேண்டும். வெள்ளை சட்டை அணிந்து வருவோம். இந்த திராவிட கூட்டத்தை ஒழிப்போம். நான் யாருக்கும் தாழ்ந்தவன் இல்லை, எனக்கும் யாரும் தாழ்ந்தவன் இல்லை என்று விடுதலை நெருப்பை மக்களிடையே ஏற்றி சென்ற நல்லாதிக்க நாயகர் இம்மானுவேல் சேகரனார் மறைந்து அறுபத்தி ஏழு வருடம் கடந்து அவர் ஏற்றி சென்ற அந்த விடுதலை நெருப்பு இன்று பட்டியல் வெளியேற்றமாக மாறியுள்ளது.
தியாகியார் குரு பூஜைக்கு வருடம்தோறும் பல லட்சம் மக்கள் வீரவணக்கம் செலுத்த வருகிறார்கள். இந்த வருடம் வரும் அனைத்து மக்களும் ஒன்றாக இணைந்து ஒரே ஒரு முழக்கம்தான் கொடுக்க வேண்டும். பட்டியல் வெளியேற்றம் என்ற முழக்கம் விண்ணை பிளக்க வேண்டும். நாம் பட்டியல் வெளியேற்ற முழக்கத்தை பார்த்து ஆட்சியில் இருக்கும் அனைவரும் பயப்பட வேண்டும். பட்டியல் வெளியேற்றம் கொடுக்கவில்லை என்றால் அவர்கள் ஆட்சியில் இருக்க முடியாது என்று அவர்களுக்கு சூளுரைப்போம். பட்டியல் வெளியேற்றமே நம் இனத்தின் விடுதலை. நல்லாதிக்க நாயகர் இம்மானுவேல் சேகரனார் குரு பூஜை பட்டியல் வெளியேற்ற மாபெரும் மாநாடாக நடக்க வேண்டும். மாவீரர் நினைவிடம் மற்றும் பரமக்குடி முழுவதும் பட்டியல் வெளியேற்றம் நம் இனத்தின் விடுதலை என்ற வசனங்கள் அதிக அளவில் இருக்க வேண்டும். இந்த மக்கள் பொருளாதாரம், அரசியல் அனைத்திலும் வளர வேண்டும் என்று இந்த மக்களுக்காக தன் உயிரை தியாகம் செய்த இம்மானுவேல் சேகரனார் குரு பூஜை வரும்போது நாம் எப்படி வருகிறோம்? குடித்துவிட்டு வருகிறோம். இதுதான் நமக்காக உயிர் தியாகம் செய்த இம்மானுவேல் சேகரனாருக்கு நாம் கொடுக்கும் மரியாதையா? இங்கு நம் முன்னேற்றம் அடையாமல் இருப்பதற்கு முக்கிய காரணம் குடி பழக்கம்தான். உன்னையும் அழித்து உன் குடும்பத்தையும் அழித்து சமூக முன்னேற்றமும் அழிகிறது. இதுதான் திராவிட சூழ்ச்சி. நாம் குடித்து நாசமாக போக வேண்டும். திராவிட கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். மாவீரர் பசுபதி பாண்டியர் தொடங்கி இன்று கிருஷ்ணசாமி வரைக்கும் பல தலைவர்கள் நம்மிடத்தில் கூறுவது ஒன்று மட்டும்தான், குடிப்பழக்கம் இருக்கக்கூடாது. குடிப்பழக்கம்தான் நம் முன்னேற்றத்தை தடுக்கிறது. குடிப்பழக்கத்தை விட்டுவிடுங்கள் என்றுதான் நம் தலைவர்களும் கூறுகின்றனர். இந்த முறை தியாகியார் குரு பூஜைக்கு வரும் அனைவரும் குடிக்க மாட்டோம் என்று சபதம் ஏற்போம். தியாகச்சுடர் இம்மானுவேல் சேகரனார் குரு பூஜைக்கு வரும் அனைத்து ஊர் பேனர்களிலும் நமது சமுதாய தலைவர்கள் புகைப்படங்கள் மட்டுமே இருக்க வேண்டும். பெருமாள் பீட்டர், பாலசுந்தர ராசு, தேவநேய பாவாணர், தேவ ஆசிர்வாதம் போன்ற நமக்காக வாழ்ந்த நமது சமுதாயத்தில் பிறந்த தலைவர்கள் புகைப்படங்கள் மட்டுமே இருக்க வேண்டும். நமக்காக உயிர் தியாகம் செய்த பல போராளிகள் உள்ளனர். சிக்கல் கணேச பாண்டியர், பாம் கர்ணன், தீபக் பாண்டியர், இப்படி பல போராளிகள் உள்ளனர். இவர்கள் புகைப்படங்கள் மட்டுமே இருக்க வேண்டும். தலித் சம்பந்தப்பட்ட எந்த புகைப்படத்தையும் பயன்படுத்த வேண்டாம். தலித் தலைவர்களை பயன்படுத்த வேண்டாம். பட்டியல் வெளியேற்றமே நம் இனத்தின் விடுதலை என்ற வசனம் கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். குரு பூஜைக்கு வரும் அனைவரும் பாதுகாப்பாக செல்ல வேண்டும். நீங்கள் எவ்வளவு முக்கியம் என்பதை உங்கள் குடும்பத்தினரிடம் கேட்டு பாருங்கள். பாதுகாப்பாக செல்லுங்கள். நல்ல முறையில் குரு பூஜை நடைபெற வேண்டும். என் தலைவர் பெரியவர் என்று உங்க தலைமை சண்டை போட வேண்டாம். அனைவரும் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் என்ற எண்ணம் வர வேண்டும். உங்கள் சண்டையில் உங்களுக்கு எதுவும் நடந்தால் தலைவர்கள் உங்கள் குடும்பத்தினரிடம் ஆறுதல் மட்டுமே சொல்லிவிட்டு அவர்கள் வேலையை பார்க்க போய்விடுவார்கள்.
உங்கள் குடும்பத்தின் நிலைமையை சிந்தித்து பாருங்கள். கோவையில் உள்ள தேவேந்திரனும் மதுரையில் உள்ள தேவேந்திரனும் திருநெல்வேலியில் உள்ள தேவேந்திரனும் ஒரு தாய் மக்களை அனைவரும் அண்ணன் தம்பியாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று பசுபதி பாண்டியர் கூறியது ஞாபகம் வருகிறது. அனைவரும் ஒற்றுமையாக இருப்போம். குருபூஜை நல்ல முறையில் நடத்துவோம். மேலே கூறிய அனைத்தும் சரி என்று பட்டால் பின்பற்றுங்கள். மேலே கூறிய அனைத்தும் யார் மனதையும் காயப்படுத்த அல்ல. ஒரு சாதாரணமான தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தில் பிறந்த ஓர் இளைஞனாக என் மனதில் தோன்றியதே கூறியுள்ளேன். தியாகச்சுடர், நல்லாதிக்க நாயகர், சமூக நீதி போராளி இம்மானுவேல் சேகரனார் வழியில் பயணிப்போம். அனைத்து உறவுகளும் செப்டம்பர் பதினோரு அன்று தியாகியார் குருபூஜையில் சங்கமிப்போம்.